வணக்கம், Valam Valamariya Aaval தங்கராஜ். ஒரு அதிர்ச்சியான செய்தி தாங்க இது. இது செய்தித்தாளில் ரீசெண்டாக வந்தது. I C M R, Indian Council of Medical Research ஒரு ப்ராஜெக்டில் சில பேர் சொல்கிறாங்களே, பட்டுன்னு போயிட்டாங்க சார், திடீர்னு தூங்க பட்டாலும் போயிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி இறந்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி சடன் டெத்தை அனலைஸ் பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப ஷாக்கிங் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பத்தி ஏழு சதவீதம் மரணங்கள் பதினெட்டு முதல் நாற்பத்தஞ்சு வயசுக்குள்ளவங்களுக்கு நடந்திருக்குங்க. ஒரு காலத்தில் என்ன சொல்லுவாங்க, வயசாயிடுச்சு அதனால சடால்னு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் இன்னைக்கு நிறைய பேருக்கு புகைப்பிடிக்கிற பழக்கம் அல்லது மது பழக்கம் அல்லது வேலை அல்லது ஃபினான்ஷியல் ஏரியா ப்ரெஷர் இதெல்லாம் இருக்கும் பொழுது சீக்கிரமாக மரணங்கள். அது மெயினாக ஹார்ட் டிசீஸ் தான். Forty two point six percent வந்து ஹார்ட் டிசீஸ் தான் காரணம்னு சொல்லி இருதய சம்மந்தமாக ஹார்ட் அட்டாக் வர்றது தான் காரணம்னு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வேண்டாம்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்தை பேணி பா பாதுகாப்பது மிகவும் அவசியம். நல்லா பார்த்துக்கோங்க. அதை விட முக்கியம், ஃபினான்ஷியலாக பாதுகாக்கணும்னா மூன்று வகையான இன்சூரன்ஸ் அவசியம் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். Life insurance, medical insurance, personal accident insurance. இதை பற்றி தகவல்கள் நம்ம சேனல் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.